இன்றைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கேசவ் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம பாரதி அதுக்கடுத்து லதா ரெண்டு பேர்ட்டையும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தப்பாக நினைக்கலாம், அந்த வேலையை மட்டும் முடிச்சிடுறீங்களா? ஏன்னா தாம்பூலத்துக்கு கொடுக்குறதுக்கான பொருள் எல்லாம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதை மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேசவ் சொல்கிறாரு. சரி சார், இதில் என்ன இருக்குது, நாங்கள் செஞ்சிட்றோம், நாங்கள் போய் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி சொல்கிறாங்க. உடனே பாரதி லதாவும் போயிடுறாங்க. என்னடி இப்படி ஆகிப்போச்சு, நம்ம வந்து ஃபங்க்ஷனை நல்லா அட்டன் பண்ணி என்ஜாய் பண்ணலான்ட்டு வந்தோம், பார்த்தா நம்ம எம்டி வந்து வேலை சொல்லிக்கிட்டே இருக்காரடி அப்படிங்கிற மாதிரி லதா புலம்புறாங்க. ஏய் பேசாமல் வேலையை பாருடி, எம்டியே விழுந்து விழுந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நம்ம வேலை செய்கிறதுக்கு என்ன, டக்குன்னு இதை முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் மஞ்சள் பையை வாங்கி, நீ தேங்காய் வை, நான் வெத்தலை பாக்கு இது சாக்லேட் எல்லாம் வச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து ஸ்டேஜை தான் காட்டுறாங்க. ஸ்டேஜில் வந்து நம்ம சாரதா அம்மா வந்து பவானி கிட்டே போய், பவானி போய் நம்ம ஸ்வேதா கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கு, அதுக்கு தான் பார்வதி இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி பவானி சொல்கிறாங்க. என்ன பேசுகிற, நம்ம வீட்டு மருமக நம்ம தான் கூட்டு வரணும், போய் அவளை சேர்ந்து கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் டிஜே சாங்ஸ் எல்லாம் போடுறாரு. போய் பார்வதி அதுக்கடுத்து நம்ம பவானி எல்லாருமே சேர்ந்து ஸ்வேதாவை ஸ்டேஜுக்கு கூட்டு வராங்க. அவங்க வந்து ஸ்டேஜில் ஏறிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம லதா வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அதை தான் காட்டுறாங்க. என்னடி என் வாழ்நாளில் நான் இந்த மாதிரி கல்யாணத்தை பார்க்கணும் தாண்டி ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி வேலை சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, பரவாயில்ல என்னை எம்டி என்ன நினச்சாலும் பரவாயில்ல நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்கிறாங்க. ஏய் பேசாமல் இருடி, அவர் ஏதாவது நினைக்க போகிறாரு, இன்னும் கொஞ்சம் தான் பாதி முடிஞ்சுச்சு, இன்னும் கொஞ்சத்தை மட்டும் போட்டு போயிடுவோண்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி சொல்லிடுறாங்க. எல்லாம் என் தலைவிதி, இதுக்கு நான் வீட்டிலே இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி லதா சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதியும் ஸ்வேதாவும் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆதிக்கு வந்து சிரிப்பே வரல, உம்முன்ட்டே இருக்கார். ஃபோட்டோகிராஃபர் வந்து சிரிங்க சிரிங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிரிக்கவே மாட்டேங்கார். உடனே ஸ்வேதா வந்து, மாமா சிரிங்க மாமா, ஏன் மாமா இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை ஸ்வேதா எனக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, என்னன்னு தெரில, அதுவும் இல்லாமல் எனக்கு கூட்டத்தை பார்த்தோன்னே கொஞ்சம் ஷையாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் முடிச்சுட்டு சரி உடனே டிஜே வந்து சாங் போடுறாரு, டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கு வெத்தலையை மாற்றி முடிச்சு பொண்ணு வந்தாச்சு அப்படின்னு ஒரு சாங் இருக்குல்ல, அந்த சாங்கை போடுறாங்க. குரூப் டான்ஸர்லாம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்றாங்க. ஸ்வேதா வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க. ஆனால் நம்ம ஆதி வந்து போகவே மாட்டேங்கிறாரு. வாங்க மாமா வாங்க மாமான்னு சொல்லிட்டு ஸ்வேதா கூப்பிட்றாங்க. ஆனால் இல்லை இல்லை வேண்டாம், நீ போய் ஆடிட்டு வா, நீ போய் ஆடிட்டு வான்னு சொன்னோடனையும் ஸ்வேதா மட்டும் குரூப் டான்ஸர் கூட ஆடிக்கிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தா நம்ம தமிழ் போய் ஜாயின் பண்ணிக்கிறா. தமிழ் போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்றா. உடனே நமக்கு ஸ்வேதாவுக்கு வந்து ஒரே ஆச்சரியம், யார் இந்த சின்ன பிள்ளை நம்ம கடையில் வந்து ஆடுதே அப்படின்னு சொல்லிட்டு இடையிலே தமிழ் விறுவிறுன்னு போய் ஆதியை கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஆதி வந்து உடனே வந்துடுறாங்க. அதாவது தமிழ் கூப்பிட்டோடனே வந்தோடனே ஸ்வேதா கோவம் ஆயிடுச்சு. என்ன நம்ம இவ்வளோ நேரம் கூப்பிட்டும் மாமா வரல, ஆனால் அந்த சின்ன பிள்ளை போய் கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்களே, இந்த சின்ன பிசாசு தான் ஒரு வேளை அந்த ஃபோட்டோவில் இருந்த பிசாசாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு அப்பாட்ட சொல்லி மொதல் வேலையை அந்த பிசாசு யார் என்னென்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தமிழ் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம ஆதி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் வந்து இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதியும் இவங்களும் இருக்காங்களா, அதான் 2 பேரும் போட்டு முடிச்சிடுறாங்க. ஒரு வழியாக முடிஞ்சிச்சு, வாடி போய் நானும் போய் டான்ஸ் ஆட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க. உடனே அவங்க கிளம்பி வராங்க. அந்த நேரத்துக்குள்ளே நம்ம ஸ்வேதா இருக்காங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ஸ்வேதா உனக்கு வந்து மேக்கப் கலைஞ்சிருச்சு, போய் திருப்பி கொஞ்சம் டச்சப் பண்ணிட்டு வந்துரு, இல்லைன்னா ஃபோட்டோக்கு ரொம்ப டல்லாக இருப்ப அப்படின்னு சொன்னோடனே அவங்க அந்த இடத்துல போயிடுறாங்க. போகிற நேரத்தில் பார்த்தா பாரதியும் லதாவும் வந்துடுறாங்க. வந்துட்டு நானும் போய் டான்ஸ் ஆட போகிறேன்டி, உன்னோட மகள்லாம் ஆடுறா பாரு அப்படின்னு சொன்னோம். ஏன் சின்ன பிள்ளை ஆடுறா, நீ எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. ஏய் நானும் சின்ன பிள்ளை தாண்டி போடி அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்களும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழ், லதா, அதுக்கடுத்து நம்ம ஆதி 3 பேர் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா கேசவ் வந்து ஐயையோ அவங்க திரும்பி வந்துட்டாங்களே, இவங்க பொண்ணை பார்த்துட்டா ஏதாவது நடந்துருமே, இவங்களை எப்படியாவது இன்னொரு வேலை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போய் பாரதி கிட்ட, பாரதி நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கலைன்னா இந்த நாளை கல்யாணத்துக்கு மாலைலாம் ரெடி ஆயிடுச்சுன்னு ஃபோன் போட்டாங்க, வாங்க காரில் போய் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து நம்ம லதாவை கூப்பிட்றாங்க. என்னடி ஆச்சு, நான் வரலடி அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே வராங்க. எம்டி தாண்டி சொன்னார் வாடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கார்கிட்ட போயிடுறாங்க. எம்டி நீங்கள் அங்கே வெயிட் பண்ணுங்கள், நான் போய் கார் கீ எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம பாரதி வந்து நம்ம ஆதி எல்லாம் டான்ஸ் ஆடுறத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம பாரதியை பார்த்தோன்னே ஆதிக்கு வந்து ரொம்ப மனசு குளிர்ச்சி ஆயிடுது. உடனே ஒரு லவ் சாங்கை போட்டுறாங்க. லவ் சாங்கை போட்டு நம்ம ஆதி, தமிழ், பாரதி 3 பேருமே டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டுறாங்க. அதில் வந்து நம்ம ஆதியும் பாரதியும் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது இது வந்து ஆதி நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் வந்து ஆதியும் பாரதியும் லதா வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போனதுக்கப்புறம் இடையிலேயே வந்து ஆதி குரூப் ஆஃப் கம்பெனி எல்லாம் வாங்க, அவங்க சார்பாக வந்து உங்கள் எம்டிக்கு வந்து மாலை போடுங்க மாலை போடுங்கன்னு கத்துன உடனே எல்லோரும் ஷாக் ஆயிடுது. எம்டியா, யார் எம்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு லதாவும் பாரதியும் உள்ளே வந்து பார்க்குறாங்க. உள்ளே வந்து பார்த்தா அந்த எம்டி வேஷத்தில் வந்து ஆதி தான் இருக்கார். ஆதிக்கு தான் எல்லாருமே மாலை போடுறாங்க. அதை பார்த்தோன்னே லதாக்கும் பாரதிக்கும் ரொம்ப ஷாக் ஆயிடுது. நம்ம பாரதிக்கெல்லாம் கண்ணிலேருந்து கண்ணீரே வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்த்தோன்னையும் நம்ம ஆதி வேறு ரொம்ப ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.